அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னா உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. அது என்னன்னு பார்ப்போமா? இந்த எழுத்தை சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்னா, இதுக்கு பேர் என்னன்னா அ அ அ. வாய் எப்படி சொல்லணும்? அ. ரெண்டாவது எழுத்து என்னன்னு சொன்னா, இங்க பாருங்க, இதே மாதிரிதான் வரும். கீழே வந்து என்னது, ஒரு சுள்ளி மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா ஆ ஆ. வாய் நல்லா திறக்கணும். ஆ. அடுத்த எழுத்து என்னன்னா, இந்த இடத்துல சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா இ இ இ. இந்த இடத்துல சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா ஈ ஈ. இதை எப்படி சொல்லணும்? இ இ. இத ஈ. ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சுச்சா எல்லாருக்கும்? இதை எப்படி சொன்னோம்? அ அ. இதை எப்படி சொன்னோம்? ஆ. இந்த எழுத்தை பார்த்தோம்னா வாய் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொன்னா உ உ உ. இதே போல எழுதி மேல போட்டுட்டோம்னா ஊ. அப்ப இந்த எழுத்தை எப்படி சொன்னோம்? உ உ ஊ. அப்ப இந்த ரெண்டு எழுத்தையும் பார்த்தோன்னே வாய் எப்படி வைக்கணும்? உ. இது உ, இந்த எழுத்து ஊ. எல்லாம் புரிஞ்சுச்சா எல்லாருக்கும்? அடுத்த எழுத்து இந்த எழுத்தை பார்த்தோம்னா என்ன சொல்ல மாட்டேன்? ஏ ஏ. வாயை சுத்த திறக்க சொல்லு, கீழே திறக்க சொல்லு. ஏ ஏ. இதை லேசா இப்படி இழுத்து விட்டோம்னா ஏ ஏ. இது என்னது? ஏ ஏ. இந்த எழுத்தை பார்த்தோம்னா எப்படி சொல்லணும்னா ஐ ஐ. இந்த எழுத்தை பார்த்தோம்னா எப்படி சொல்லணும்? ஐ.
இந்த எழுத்தை பார்த்தா எப்படி சொல்லணும்னா வாயை நல்லா திறந்துங்க. ஓ ஓ ஓ ஓ. இதே மாதிரியே இங்க எழுதி கீழே ஒரு சுழி வந்துச்சு சொன்னா இதை வந்து ஓ. இதை எப்படி சொல்லணும்? ஓ ஓ ஓ. இதற்கு பேர் என்னன்னா ஔ ஔ. வாய் எப்படி சொல்லணும்? இதை பார்த்தோன்னா வாய் எப்படி வைக்கணும்? ஔ ஔ. இதெல்லாம் ஆயுத எழுத்து. இந்த எழுத்துக்கு பேர் ஆயுத எழுத்து. இதையும் நம்ம பார்த்துருவோம். இது பேர் அக் அக் அக். திரும்ப ஒருக்கா பார்க்கலாமா? இதை பார்த்து சொல்லணும். பார்த்து இந்த எழுத்தை பார்த்தோன்னா எப்படி சொல்லணும்? அ. இதை எப்படி சொல்லணும்? வாய் எப்படி திறக்கணும்? ஆ. இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ ஔ அக். அ ஆ
ஆ
இ
இ
ஈ
ஈ
உ
உ
ஊ
உ
ஏ
ஏ
ஏ
ஏ
ஐ
ஐ
ஓ
ஓ
ஓ
ஓ
ஔ
ஔ
அக்
அக்
ஔ
ஔ
ஓ
ஓ
ஓ
ஓ
ஐ
ஐ
ஏ
ஏ
ஏ
ஏ
உ
உ
உ
உ
ஈ
ஈ
இ
இ
ஆ
ஆ
அ
அ
அ
அ
இ
இ
உ
உ
ஏ.
ஏ.
ஓ.
ஓ.
ஆ.
ஆ.
இ.
இ.
உ.
உ.
ஏ.
ஏ.
ஐ.
ஐ.
ஓ.
ஓ.
ஔ.
ஔ.
அ.
அ.
ஆ.
ஆ.
இ.
இ.
ஈ.
ஈ.
உ.
உ.
ஊ.
உ.
ஏ.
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 ஐ.
ஐ.
ஓ.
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 ஔ.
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 ஓ.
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 ஐ.
ஐ.
ஏ.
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 உ.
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 ஈ.
ஈ.
இ.
இ.
ஆ.
ஆ.
அ.
அ.
அக்.
அக்.